நெக்ஸ்ட் ஜென் நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நேயர்களே, தற்போது பார்க்க போகிற தலைப்பு என்ன? இந்த 2025 வீடியோ வந்து பார்த்திங்கன்னா யூடியூப்பில் அதிகமாக பிரபலம் ஆகிட்டே இருக்குது. ஒவ்வொரு வீடியோவாக பிரபலம் ஆகிட்டு இருக்குது. அது நம்ம வந்து பார்த்திங்கன்னா பட்டையை கிளப்பிக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி கிரகங்களுடைய செயல்பாடுகள் ரொம்ப ரொம்ப சூப்பராக போயிருக்கு. ஒரு பக்கம் சனி பயிற்சி இப்போ தான் முடிஞ்சிருக்கு, அடுத்து குரு பயிற்சி இப்போ முடியுது. இப்போ நம்ம பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா ராகு கேது பயிற்சி. இந்த 2025 மிகப்பெரிய 3 கிரகங்கள் பயிற்சி ஆகுது. இதில் 2 கிரகங்கள் பயிற்சி ஆயிடுச்சு. அது குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சிக்கு முன்னாடி பயிற்சி ஆகிறனால நம்ம என்ன சொல்கிறோம், 2 கிரகங்கள் பயிற்சி ஆயிடுச்சு. ஸோ இந்த ராகு கேது பயிற்சி மனிதனுடைய ஒரு வாழ்க்கையை ராகு பகவானும் கேது பகவானும் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஜாமுவான்களாக இருக்கிறார்கள். இயற்கையாகவே ஒரு மனுஷன் ரொம்ப ரொம்ப நல்லவனாக இருக்கிறதும், ஒரு மனிதன் மிகப்பெரிய ஒரு உயர்ந்த நிலைக்கு போகிறதும், அதே போல் ஆன்மீக ரீதியான செயல்பாடுகளுக்கு போகிறதுக்கும் மிகப்பெரிய வலிமை கொண்ட தன்மை கொண்ட கிரகம் யாருன்னு பார்த்தீங்கன்னா அந்த ராகு பகவானும் கேது பகவான் தான். அவங்களுக்கு அந்தளவுக்கு ஒரு மிகப்பெரிய வலிமை இருக்குது. சரி, இப்படிப்பட்ட வலிமை கொண்ட கிரகங்களான ராகு கேது இவங்க ரெண்டும் எப்போ இடமாற்றம் அடைகிறாங்க அப்படின்னு பார்க்கும்போது மே மாதம் 2025 மே மாதம் 18ஆம் தேதி ராகு பகவான் மீனத்திலிருந்து கும்பராசிக்கும், கேது பகவான் கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கும் பெயர்ச்சியாகி மாறுறாங்க. நம்மளுடைய கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய 7 கிரகங்கள் வந்து பார்த்திங்கன்னா எப்பயுமே என்ன பண்ணுவாங்கன்னா கிளாக் வைஸில் சுற்றுவாங்க. இந்த நிழல் கிரகங்கள் என்று கருதப்படுகின்ற ராகுவும் கேதுவும் இவங்க 2 பேரும் வந்து பார்த்திங்கன்னா எப்பயுமே ஆன்டி கிளாக் வைஸில் சுற்றியே பழகிட்டாங்க, ரிவர்ஸில் தான் போவாங்க. ஸோ அதே போல் தான் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை ரிவர்ஸில் கொண்டு போகணுன்னா நம்ம ராகுவோட ஆதிக்கம் கேதுவோட ஆதிக்கம் உறுதியாக வேண்டும். அந்த அளவுக்கு இவங்களுக்கு வலிமை உண்டு. சரி, இவங்க இந்த இடம் விட்டு இடம் மாறுறதுனால உலகியல் ரீதியாக என்ன மாற்றங்கள் இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ராகு பகவான் வந்து பார்த்திங்கன்னா காற்று ராசிக்குள்ளே போகிறார், கும்ப ராசிக்குள்ளே போகிறார். அப்படி போகும்போது வந்து பார்த்திங்கன்னா நிறையா விஷ வாயுகள் மூலமாக, அதாவது காற்று மூலமாக நிறையா கிருமிகள் பரவுது, காற்று மூலமாக நெருப்பு அதிகமாக பரவுறது. ஸோ இந்த விஷயங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா ராகு பகவான் கொடுத்துருவார் உலகியல் ரீதியாக. கேது பகவான் என்ன பண்ணுவார்னா சூரியன் என்று கருதுகின்ற தலைமை பொறுப்பு கொண்ட சூரிய பகவான் வீட்டுக்குள்ளே கேது பகவான் போகிறனால அரசாங்க நிலைகள் நிறைய மாற்றத்தை சந்திக்கும். அரசியல்வாதிகளுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படும். யாரெல்லாம் அதிகமாக தவறு செய்கிறார்களோ, தன்னுடைய தவறை உணராமல் இன்னும் இருந்து கொண்டிருக்கிறார்களோ அவர்களுக்கெல்லாம் தக்க பாடம், தக்க ஒரு என்ன சொல்கிறேன்னா, நீ செஞ்ச தண்டனைக்கு உனக்கு சரியான பாடம் புகட்டுறேன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த நிலையை இந்த கேது பகவான் கொடுத்துருவார்.
இது வந்து இவங்களுடைய இயல்பான தன்மை, இது பொதுவான பலன்கள். ஓகேவா? ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த ராகு எப்போ அதிகமாக ஆக்டிவேட் ஆவார்? ராகு வந்து எப்போ அதிகமாக ஆக்டிவேட் ஆவார்னா அமாவாசை சம்மந்தப்பட்ட நாட்களில் ராகுவோட ஆதிக்கம் அதிகமாக இருக்கும். அப்போ தான் ராகு வந்து இந்த மாந்திரிகம் பண்ணுறாங்க. ஸோ அதே போல் வந்து பார்த்திங்கன்னா தன்னுடைய பித்ருக்களுக்கு தர்ப்பணம் பண்ணுறது, இந்த விஷயங்கள்லாம் மெயினாக ஒரு இருட்டு அப்படின்னா அந்த ராகுவோட ஆதிக்கம் உள்ளே இருக்குதுன்னு அர்த்தம். ஓகேவா? கேதுங்கிறவர் எப்போ இயங்குவார் பார்த்தீங்கன்னா அமாவாசை ஏன் முடிஞ்சு பௌர்ணமி வரும் பார்த்தீங்களா, அப்போ வந்து கேது இயங்குவார். ராகு அமாவாசையும் கேது பௌர்ணமி, நிலா அப்படியே ஒளிவட்டமாக இருக்குது பார்த்தீங்களா, அந்த இயக்கம் ஆன்மீகத்துக்கான பயணம் அப்படின்னாலே அது யாருன்னா கேது. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா ராகுங்கிறவர் என்னென்னா போகக்காரகன், ஆசைகளை தூண்டி விடுவார். இதுதான் இவங்க ரெண்டு பேருடைய செயல்பாடு. ஸோ இப்போ இவங்க ரெண்டு பேரும் இடமாற்றம் அடைவதனால உங்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட போகுது, என்னென்ன முன்னேற்றங்கள் ஏற்பட போகுது என்பதை பற்றி நம்ம பார்ப்போம். வாங்க உங்களுடைய ராசிக்கான பலன்களை. துலாம் ராசி நேயர்களுக்கு ராகு கேது பெயர்ச்சினால் ஏற்பட போகின்ற மாற்றங்கள் என்ன, ராகு கேது பகவான்கள் உங்களுக்கு என்னென்ன முன்னேற்றங்களை கொடுக்க போகிறாங்க அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி துலாம் ராசியின் பொதுவான உங்களுடைய குணாதிசயம் என்ன அப்படிங்கும்போது, துலாம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் எதையும் நேர்பட பேசக்கூடிய ஆற்றல் கொண்டவங்க. மற்றவங்களுடைய பிரச்சனையை அவர்களுடைய செயல்பாடுகளை தீர்மானிப்பதில் மிகப்பெரிய வல்லமை கொண்டவர்கள். ஒரு உண்மையான விஷயத்தை, அதாவது மற்ற இடங்களில் தப்பு நடக்கு அப்படின்னா நீங்கள் போனீங்கன்னா அந்த தப்பை கரெக்டாக கண்டுபிடிச்சிருவீங்க. இது சரி இது தவறுங்கிறத பிரித்து கொடுப்பீங்க. ஆனால் உங்கள் விஷயத்தில் அதை நீங்கள் அசால்ட்டாக விட்டுருவீங்க. உங்கள் விஷயத்தில் அதை யோசிக்கிறதே கிடையாது. அடுத்தவங்களுக்காக ஓடோடி ஓடோடி வேலை பார்த்து வேலை பார்த்து உங்களுடைய வேலை பெண்டிங் அவ்வளோ கிடக்கும். அதை விட்டுட்டு என்ன பண்ணுவீங்க, அவருக்கு பிரச்சனைன்னு சொன்னார்ல, அவருடைய பிரச்சனை நம்ம தானே கண்டுபிடிக்க முடியும் அப்படிங்கிற சிந்தனை நம்மளுடைய துலாம் ராசிக்காக உங்களுக்கு இருக்கும். ஸோ அதை நீங்கள் கொஞ்சம் குறைச்சிட்டு உங்களுடைய வேலைகளை நீங்கள் செஞ்சீங்கன்னா மாற்றம் உண்டு. மனதில் எதையா ஒரு விஷயத்த நீங்கள் யோசிச்சுக்கிட்டே இருப்பீங்க, இது சரியா அது தவறா, அதெல்லாம் வேண்டவே வேண்டாம். உங்களுடைய வாழ்க்கைக்கான விஷயத்த நீங்கள் செயல்படுத்தினீங்கன்னா பொதுவாகவே உங்களுடைய லைஃப் சூப்பராக இருக்கும். இது வந்து உங்களுடைய ராசியின் அடிப்படையில் உங்களுக்கு கொடுக்குற பொது பலன்களே. ஸோ இதுலேயும் நிறைய சேஞ்சஸ் உங்களுடைய லக்கண ரீதியாக கூட சில இடத்துல சேஞ்சஸ் உண்டு என்று பார்க்குறோம். சரி, இப்போ இந்த ராகு கேது பகவான்கள் உங்களுடைய ராசிக்கு எத்தனாம் இடத்துல அமர்ந்திருக்காங்க, என்னென்ன மாற்றங்கள் கொடுக்க போகிறாங்க அப்படிங்கும்போது, உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்தில் அமர்ந்திருந்த கேது பகவான் ராசிக்கு 11க்கு வர்றார்.
அதுபோல் உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்தில் ராகு உள்ளே வரார். 6ல் அமர்ந்தவர் என்ன பண்ணுறாரு? 5க்கு வர்றார். ஸோ இப்படி இவர்கள் இருவரும் அமர்வதனால் என்ன மாற்றங்கள் ஏற்பட போகுது, என்னென்ன முன்னேற்றங்கள் ஏற்பட போகுது அப்படின்னா, ஃபஸ்ட்டு ஒரு விஷயம், நம்மளுடைய துலாம் ராசிக்காரர்களுக்கு ஆண் குழந்தை பாக்கியம் உண்டு. என்ன குழந்தை? ஆண் குழந்தை பாக்கியம் உண்டு. ஐயா நான் ரொம்ப நாளாக எதிர்பார்த்துக்கிருக்கேன், எனக்கு இப்போது குழந்தைகள் இருக்குது, ஆனால் எனக்கு ஆண் குழந்தைகள் வேணும்னு ஆசைப்பட்றேன் அப்படின்னா உங்களுடைய கிரகமைப்பு ரீதியாக கோச்சார பலன்கள் ரீதியாக சொல்வதுன்னா ஆண் குழந்தை வாய்ப்பு உண்டு. இதில் உங்களுடைய சுய ஜாதகமும் பர்ஃபெக்டாக இருந்தால் தடை இல்லாமல் கிடைக்கும். சுய ஜாதகம் வலிமையாக இல்லை என்றால் அதை நீங்கள் செக் பண்ணிக்கணும். இதுதான் முக்கியமான விஷயம். அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய கற்பனை ஆற்றல்கள் அளவு கடந்து செல்லும். எதை யோசிச்சிங்களோ அதை பிரம்மாண்டமாக யோசிப்பீங்க. எதையும் செய்ய நினச்சாலும் அதை கரெக்டாக செஞ்சிருவீங்க. அப்படிங்கிற இயற்கை ஆற்றல் இனிமே உங்களுக்கு இருக்கும். கடன் சுமையில் ரொம்ப கஷ்டப்படுறீங்க, கடன் வாங்கி கொடுத்துட்டு தவிக்கிறீங்க, தேவையில்லாமல் கையெழுத்து போட்டுட்டேன்யா, தேவையில்லாமல் நான் அடுத்தவனுக்கு கடன் வாங்கி கொடுத்துட்டேன், என் தங்கச்சிக்கு வாங்கி கொடுத்துட்டேன், அண்ணனுக்கு வாங்கி கொடுத்துட்டேன், தம்பிக்கு வாங்கி கொடுத்துட்டேன்னு சொல்லி நீங்கள் அப்படி உறவுகளுக்கு வாங்கி கொடுத்தாலும் சரி, இல்லை உங்களுடைய நட்புக்காக நீங்கள் எதுன்னு கடன் வாங்கியிருந்தாலும் சரி, அந்த கடனில் நீங்கள் கஷ்டப்படுறீங்கன்னா இனிமே அந்த கஷ்டம் கிடையாது. உங்களை ஏமாற்றியவர்கள் திரும்ப கொடுப்பதற்கான சூழ்நிலை உருவாகும். அவர்களுடைய செயல்பாடுகளை மாற்றம் உருவாகும் அப்படிங்கிறது கிரக ரீதியான உண்மை. அதேபோல் நிம்மதியான தூக்கம் இருக்கும். ஒரு முகத்தில் ஒரு தேஜஸில் அப்படியே சிறப்பாக இருக்கியா, பரவாயில்லையா, முன்னாடி ரொம்ப கஷ்டப்பட்டோம், இந்த 1.5 வருஷம் பரவாயில்லையா அப்படின்னு சொல்லக்கூடிய தன்மையில் உங்களுக்கு கிரகங்கள் வாய்ப்பளிக்கிறது. குறைந்தது ஒரு வருடம் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும், ரொம்ப அற்புதமாக இருக்கும். ஏன்னா குரு பார்வை வேறு கிடைக்க போதில்லை. ஸோ அப்போ முயற்சிகளெல்லாம் வெற்றி உண்டு. முடியாதுங்கிறது இனிமேல் கிடையாது அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்துவதற்கான சூழ்நிலைகள் உண்டு. ஸோ இவ்வளோ ஒரு அற்புதமான செயல்பாடுகள், அற்புதமான விஷயங்கள் உங்களுக்கு கிரகங்கள் வலிமையாக கொடுக்குது. ஸோ 11 அமர்ந்த கேது பகவான், 11ஆம் இடத்துல கேது அமர்ந்தால் ரொம்ப பெரிய பாக்கியம்னு சொல்லுவோம். நல்லா பாருங்கள், எல்லாருடைய ஜாதியும் செக் பண்ணுங்கள். கேது 11ல் இருந்தவங்கலாம் பல நாட்களாக முட்டி மோதி தன்னுடைய குறிப்பிட்ட வயதில், அதாவது 30 வயது வரையும் போராடிட்டு 30 வயதுக்கு அப்புறம் தன்னுடைய திறமையை முழுமையாக கொண்டு வருவாங்க. ஒரு ஏற்றமான சூழ்நிலை அப்படிங்கிறது கட்டாயமாக இவர்களுக்கு உண்டு. ஸோ இப்போ இந்த கேது 11ல் கோச்சார ரீதியாக போடுவதனால நம்முடைய துலாம் ராசி என்பவர்களுக்கு மிகப்பெரிய பாக்கியம், மிகப்பெரிய வெற்றி, மன நிம்மதிங்கிற செயல்பாடு ஏற்படும்.
நிம்மதியாக தூக்கம் இருக்குங்கிறதையும் சொல்லிட்டோம். கவனமாக இருக்க வேண்டிய விஷயம் என்ன? நம்மளுடைய துலாம் ராசிக்காரங்க இப்போ இந்த ராகு கேது பயிற்சி அப்போ கவனமாக இருக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, காதல் அப்படின்னு பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னா காதலில் கவனம் செலுத்துங்க. யாரும் ஏதாவது அதிகமான பாசம் காட்டணும் இப்போ முயற்சி இருக்கீங்கன்னா தயவு செய்து காட்டிடாதீங்க. ஏன்னா அதனால லாக் ஆயிடுவீங்க. புதுசாக ஒரு காதல் உருவாகுது, எனக்கு காதல் இல்லை, ஆனால் இப்போ காதல் உருவாகுது அப்படின்னு தாட்டை வச்சிங்கன்னா உறுதியாக காதல் சம்மந்தப்பட்ட விஷயங்களை தலையிட்டுறாதீங்க. ஏன்னா இந்த 1.5 வருஷத்தில் அது உங்களை ஏமாற்றி விடுவார்கள். அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி உறுதியாக ஏமாற்றி விடுவார்கள். உங்களுடைய குழந்தைகள் விஷயங்களில் ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை கவனம் செலுத்துங்க. குழந்தை யார் கூட பேசுகிறாங்க, யார் கூட பழகுறாங்க, அவங்களுடைய செயல்பாடு என்னங்கிறத அப்டேட் பண்ணிக்கோங்க. ஸோ அவங்கள்ட்ட அன்பாக புரிய வைங்க, கோவப்படாதீங்க. ஸோ இதெல்லாம் நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்கும். சரி, என்ன உதவிகள் செஞ்சால் உங்களுடைய வாழ்க்கையில் மாற்றம் உண்டு அப்படின்னா, உங்களுடைய வீட்டு பக்கத்தில் ஏதாவது கோவில் கும்பாபிஷேகம் பண்ணாங்கன்னா ஏதாவது ஒரு அரிசி பை வாங்கி கொடுக்குறது, இல்லை ஏதாவது கும்பாபிஷேகத்துக்கு உதவி செய்கிறது அப்படிங்கிறத பண்ணுங்கள். சார், இல்லை கோவிலில் கும்பாபிஷேகம் இல்லை பண்ணலை, நான் என்ன பண்ணலான்னா ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட பயணங்களுக்கு மேற்கொள்வாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு முடிஞ்ச உதவிகள் செய்யுங்க. ஸோ இதெல்லாம் நீங்கள் பண்ணும்போது ரொம்ப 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 நல்லாயிருக்கும். பாத யாத்திரை போகிறவங்களுக்கு அவங்களுக்கு அன்றைய ஒரு நாள் முழு சாப்பாடு செலவு எவ்வளவோ, அவங்க இப்போ ஒரு 5 நாள் போகிறாங்கன்னா ஒரு நாளோட முழு சாப்பாடு செலவு எவ்வளவோ, அவங்க எத்தனை பேருக்கு உங்களால் கொடுக்க முடியுமோ அத்தனை நபர்களுக்கு கொடுங்க. திருமண உதவிகள் செய்யுங்க. திருமணத்துக்கு ஏதாவது உதவி கேட்டாங்கன்னா அவங்களுக்கு உதவி செய்யுங்க. ஸோ இதை செய்யும் பொழுது இந்த ராகு கேது பயிற்சியில் துலாம் ராசினருக்கு சூப்பராக இருக்கும்.